கத்திரிக்காய் சட்னி வைக்க போறேன்ப்பா. பாருங்க, அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு. 5 வெங்காயம், 4 தக்காளி பழம், பச்சை மிளகா உரப்பு இல்லாதனால நான் நிறைய அரைச்சிருக்கேன். நல்லா டேஸ்டாக இருக்கும். உரப்பே கிடையாது அந்த மிளகாயில், அதனால 5 கத்திரிக்காய். சரிங்களா? தேவையான அளவு எண்ணெய், உப்பு, பெருங்காயம், உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான். இது எப்படி செய்யலாங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். கத்திரிக்காய் நறுக்கிட்டேன். 4 கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இங்கே குடும்பம் பெரிய குடும்பம், அதனால நிறைய நான் பண்ணியிருக்கேன். ஆமாம், தக்காளி 4 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், இது காரம் இல்லாத மிளகா, அதனால கூடுதலாக போட்டிருக்கேன். வெங்காயம் 5 வெங்காயம் போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி செய்ய போகிறேன்னு. ஃபஸ்ட்டு உளுந்தம்பருப்பை வறுத்து எடுத்துக்குவோம். பெருங்காயத்தையும் உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கத்திரிக்காய், இதுக்கு தேவையான சால்ட்டு. நல்லா கத்திரிக்காய் வணங்கும் சால்ட்டு போட்டா. பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை எல்லாத்தையும் நல்லா வணக்கிட்டோம்னா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நான் சால்ட்டு போட்டிருக்கேன், சீக்கிரமே வணங்கிடும். கத்திரிக்காய் நல்லா வணங்கிருச்சு பாருங்க. கத்திரிக்காய் குழந்தைங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, சாப்பாட்டுலேருந்து எடுத்து போட்டுருவாங்க. சாம்பார் வச்சாலும் இது மாதிரி வச்சு கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு தெரியாது, எல்லாருமே சாப்பிடுவாங்க. நிறைய பேர் கத்திரிக்காவே விரும்ப மாட்டாங்க. ஆனால் இது ஹீமோகுளோபின் இதில் அதிகமாக இருக்கும். இதை சாப்பிட்டோம் அப்படின்னா அரைச்சிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன சட்னி வைக்கணும்னு தெரியாமல் நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு சட்னி வச்சு சாப்பிடலாம். கத்திரிக்காய், புடலங்காய், முட்டைக்கோசு, கேரட்டு, இந்த மாதிரி ஒன்று ஒன்று குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க.
நல்லா வணங்கிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ தக்காளி மல்லித்தழை சேர்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புது மாவா இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் தக்காளி பழத்தை வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம். ஆனால் பழைய மாவாக இருந்துச்சு அப்படின்னா தக்காளி பழத்தை குறைச்சி செய்யணும், அவ்வளோதான். புளிப்பு அதில் அதிகமாக இருக்கும். மாவில் புளிப்பு இருந்துச்சு அப்படின்னா தக்காளியை குறைச்சிருங்க. புளிப்பு இல்லாமல் இருந்தது மாவு அப்படின்னா தக்காளியை கூட்டிக்கோங்க. நல்ல நல்ல டேஸ்ட் கிடைக்கும், நல்ல டேஸ்ட் கிடைக்கும். மிக்சி ஜாரில் இதை கொட்டிட்டு அரைச்சிடலாம். நல்லா கரகரன்னு அரைக்கணும். ஏன்னா இந்த மாதிரி சட்னியெல்லாம் வந்து ரொம்ப வலுவலுப்பாக அரைச்சா டேஸ்ட் நல்லா இருக்காது. தாளிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய். ஏன்னா கருவேப்பிலை தேவையில்லை, ஏன்னா கருவேப்பிலை நிறைய போட்டிருக்கேன்ல, தேவை கிடையாது. இப்போ பவுலுக்கு மாற்றிட்டு சட்னி தாளிச்சு ஊற்றுவோம். நல்லா வெடிச்சிருச்சு பாருங்க. கருப்பு உளுந்தம்பருப்பில் செஞ்ச இட்லி இது பாருங்க. தோல் உளுந்தம்பருப்பில் செஞ்சுருக்கேன் பாருங்க. சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. கருப்பு உளுந்தம்பருப்பு இட்லிக்கும் கத்திரிக்காய் சட்னிக்கும் ரொம்ப டேஸ்டாக இருக்குது. சேனலை, அம்மாவோட சேனலை பாருங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க. அன்பு ஒன்றே அனாதை அப்படின்றது மாதிரி நான் வச்சுருக்கேன். பார்த்துட்டு எனக்கு லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க.